விருதுநகர் நகராட்சிக்குட்பட்ட 6வது வார்டு புல்லலக்கோட்டை ரோடு ஜெயவிலாஸ் லாரி செட்டில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா பிறந்தநாள் முன்னிட்டு அதிமுக நகர மாணவரணி மற்றும் மதுரை வேலம்மாள் மருத்துவமனை இணைந்து இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. விருதுநகர் அதிமுக மேற்கு மாவட்ட அவைத்தலைவர் வழக்கறிஞர் விஜயகுமரன் தலைமை வகித்து முகாமினை தொடங்கி வைத்தார். நகர செயலாளர் வெங்கடேஷ் முன்னிலை வைத்தார். 6வது வார்டு நகர்மன்ற உறுப்பினரும் நகர மாணவரணி செயலாளருமான ராமச்சந்திரன் கண் சிகிச்சை முகாமிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். நிகழ்ச்சியில் அதிமுக நகர ஒன்றிய மகளிரணி நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இல்லைப்பா, நிகழ்ச்சி நடத்துவார் இல்லைப்பா.
இங்கே எப்பப்பா வருவீங்க?
சரி, நல்லா இருந்துச்சு எம்ஜிஆர்.